வாழ்வோம் வாழி. அப்ப இங்க அந்த உண்மை வாழ்க்கைக்கு யார் வேணும்னா குரு வேணும். குரு கேட்கவும் மாட்டாரு, சொல்லவும் மாட்டாரு, பார்த்தாலே போதும். என்ன பண்றாரு? கண்ணை ஒரு பார்வை பார்த்தாலே கட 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 கடன்னு அந்த பிரிண்ட் அவுட் பேப்பர் ஓடிக்கிட்டே இருக்கும், ஸ்கிரீன் ஷாட் போயிட்டே இருக்கும். இதுல போய் கேட்கறதுக்கு என்ன இருக்குது? அநியாயம். அவங்க கர்மாவை அவங்க செய்யறாங்க, தப்புன்னு சொல்றதுக்கே இல்லை. இப்ப நான் வந்து இப்ப யாரையும் பார்த்தேன் பேசுறேன், ஒரு ஆள் திட்டுறாங்கன்னா அவங்க கோபப்படுவதோ தப்புன்னு சொல்றதே கிடையாது. ஏன்னா அவங்க திட்டல முடியாது. நீ நினைச்சு ஒரு விஷயம் பேசணும்னா உன்னால முடியவே முடியாது. அது உன் மூலமாக நடக்கணும்னு இருந்தால் மட்டும்தான் நடக்கும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோ. ரெண்டாவது பேசும்போது நான் என்ன பார்ப்பேன்னா, அவங்க பேசுனாங்கன்னு பார்க்க மாட்டேன். அந்த வாயிலிருந்து வந்த வார்த்தைகள், வார்த்தை எப்படி வருது? ஓசையில வருது, வெறும் ஆவியில வருது. காற்று காற்று அடிச்சுட்டு வரும். அப்ப அந்த காற்றுல இருந்து அதை பிடுங்கி வாங்குறது நம்ம அறிவு தானே. அந்த காற்றுல எழுத்து இருக்குதா, சத்தம் இருக்குதா, நமக்கு கேக்குது. உங்க காது கேட்டாதானே அது கேட்கும். உங்க காது கேட்கலன்னா அது என்ன பேசுறா நமக்கு என்ன தெரியும்? அப்ப பதிய வைக்கப்பட்டிருக்கிறது, பிரிண்ட் எடுத்து வச்சிருக்கிறது, டை வச்சிருக்கிறது, நீ தான் டை வச்சிருக்க. உன் டைல வந்து அந்த காத்து அப்படி மோதின உடனே அப்படியே வந்து என்னுடைய கொள்கை அதுதான். அப்ப டைய வச்சிட்டு இருக்குன்றீங்களா? அந்த வார்த்தை வருது, டேய் கேணி சொல்றது வருது. நான் அந்த டைய வைக்கலன்னு வச்சுக்கலாம். நீங்க டேய்னீங்களா, ஐயான்னு சொன்னீங்களா, இறைவனான்னு சொன்னீங்களா? எதை சொன்னா என்ன? உன் வாயில சொன்ன, உன் வார்த்தையில சொன்ன, உன்னுடைய ஆவியில சொன்ன, எனக்கு அது சம்பந்தமே கிடையாது. பொறுப்பு எடுக்கவே கூடாது. ஆனா அப்படி வாழ முடியுமா? அதான் இங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் கேட்டாதானே வாழ்க்கை. நமக்குன்னு ஒரு மானம் சோனம் எல்லாம் இல்லையா? நமக்கு என்ன வேணும்? சோழனை வேணும், மானம் வேணும். இல்லைன்னா நம்மளை எவன் மதிப்பான்? எதுக்க மதிக்கிறது? யார் மதிக்க முடியும்? எலும்பும் சதை, இது எங்க மதிக்கிறது? யோசிச்சு பாருங்க. அந்த உடம்புல ஆயிரம் நோய் இருக்கும், அந்த உடம்புல அவ்வளவு நாற்றம் இருக்கும். அதுக்கு போய் பயந்துகிட்டு மரியாதை கொடுத்துட்டு நீங்க பயப்பட வேண்டியதெல்லாம் பரிசுத்தத்துக்கு, நினைவுக்கு தான். நினைவுக்கு இந்த உடம்புக்கு சம்மந்தமே இல்லை. அந்த நினைவு உங்கள்கிட்ட வரலைன்னா அது உங்களுக்கு சொந்தமே இல்லை. நினைவு வெளியில இருந்து வருது, வானிலிருந்து வருவது நினைவு. அது உங்களுடையது அல்ல, உங்க மூலமாக வருது.
புல்லாங்குழல்லையா இசை இருக்கிறது? குழல்ல வச்சா சத்தமே கேட்காது இல்லையா? அதை ஊததை பொறுத்துதான், அது காற்றை செலுத்துவது பொறுத்துதான். அதே மாதிரி வானிலிருந்து வருகின்ற அந்த ஓசை தான் உங்க உடம்பு மூலமாக பட்டு வெளிவருகிறது. அப்ப நீங்க வந்து அது காரணமே இல்லை, அதை மாத்தி பேசலாம் கேட்டு முடியவே முடியாது. சிலவங்க யார்ட்டையாவது சண்டை போடணும்னு போவாங்க, பயங்கரமா திட்டணும்னு. ஆனா அங்க போன பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா புரிஞ்சுட்டே நிற்பாங்க. இந்த பொண்ணு நமக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்குது, சொன்னதெல்லாம் சரி, இப்ப ஏதோ ஒண்ணு பேசிடுச்சு தப்பா சொல்லிட்டுங்கிறாங்க, இத போய் நம்ம வந்து திட்டலாமா? வாய் வராது, வார்த்தை வராது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப அது உங்களால் நடப்பது அல்ல. இதுதான் ஞானம். இந்த மாதிரி ஆய்வு செய்வதற்கும் முடிவெடுத்து நீங்க அதை கை கொள்வதற்கும் தான் ஞானம்னு பேர். இதை நீங்க செய்யலைன்னா you are not not in ஞானம். ஒரு சயின்டிஸ்டுக்கு மாதிரி, ஒரு அறிவியலாளன்னு சொன்னா ஒரு தண்ணியை கொடுத்தீங்கன்னா தண்ணியை பிரிச்சுடுவான், சூடு பண்ணி அதுல ஆக்சிஜன் எவ்வளவு இருக்குது இல்லையா? தண்ணியில ஹெச் டூ ஓ, ஹைட்ரஜன் ரெண்டு பர்சன்ட், ஆக்சிஜன் ஒரு பர்சன்ட். அப்ப அதை பிரிச்சு காட்டுவான், இது ஹைட்ரஜன் இது ஆக்சிஜன் சொன்னா எல்லாருக்கும் முடியாது. அப்ப அதை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையும் அதனுடைய நிலைப்பாடுகளையும் வெளியே சொல்வதற்கு யாருக்கு முடியுமோ அவன் தான் அறிவியலாளன். அதே மாதிரி ஞானவியலாளன் யாருன்னு சொன்னா இந்த ஞான தன்மைகள் எல்லாம் உணரணும். இப்போ ஒருவர் பேசுற ஒருத்தர் நம்மளை புகழ்றாருன்னா எல்லாரையும் எப்பொழுதும் எல்லாரையும் புகழ முடியாது. உங்களுக்கு இந்த நேரத்தில் புகழ்ச்சி வரணும், நாலு பேர் உங்களை போற்றணும்னு இருந்தாதான் போதும். உங்களுடைய கிரகம் தப்பா இருக்குது, இவங்க புகழக்கூடாதுன்னா வேண்டியவங்க கூட திட்டிட்டு இருப்பா. நீங்க நல்லா பாருங்க, சமூகத்துல சில நேரங்கள்ல புகழ்ந்துட்டு இருப்பான், சில நேரங்கள்ல திட்டிட்டு இருப்பா, கெட்ட பேர் வாங்கிட்டே இருப்பான். ஆனா அதே பழைய ஆள் தான் இல்லையா? காலத்துக்கு கால நேரத்துக்கு நேரம் மாறும். இப்ப இதெல்லாம் வழங்கப்பட்ட காலம் வாழ்க்கை. அப்ப நான் அதை பார்க்கிற பொழுது எனக்கு அவன் பேசல, அவங்க புகழல, இது என்ன பண்ணுகிறது, வழங்கப்படுகிறது. இப்ப இது எனக்கு வேணும்னா நான் எடுத்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். ஏன் இல்லைங்க, ஒரு கடைக்கு முன்னாடி போய் நிக்கிறீங்க, இதான் ஞானம். இதை நினைச்சுக்கங்க, ரொம்ப முக்கியம். ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோ இல்ல ஆர்டினரி ஒரு பெட்டி ஷாப்புக்கு முன்னாடியோ, you are in front of the shop. கடையில் நிறைய பொருள் இருக்கலாம். நீங்க என்ன வாங்கணும்னு ஆசைப்பட்டா அதை மட்டும் தான் வாங்க முடியும், அதை மட்டும் தான் வாங்க முடியும். இல்ல அதை மீறி கடைக்காரன் வேற ஒரு பொருளை உங்கள்ட்ட எடுத்து தந்தா நீங்க வேண்டான்னு சொல்லிட்டு மறுத்துட்டு வரலாம் இல்லையா? அவன் தந்ததெல்லாம் வாங்கணும்னு இல்லையே.
நீங்க அந்த வாழைத்தார பாக்குறீங்க, பழம் தொங்கிட்டு இருக்குது. சரி ஒரு பழம் வாங்கலாமான்னு யோசிக்கும் போது கடைக்காரன் என்ன பண்றான்னா உதிர்ந்த பழத்தை கூடையில போட்டு உள்ள வச்சிருக்கான். அதுல இருந்து ஒரு பழத்தை எடுத்து உங்களுக்கு தரான். சார் இது சாப்பிடுங்க சார், ஃப்ரீயா வச்சுக்கோங்க சார். நமக்கு என்ன தோணும்? அது உதிர்ந்து போனது, பழுத்து விழுந்தது, நேற்றுள்ளதா கூட இருக்கலாம், அதுல பெட்டு கூட இருக்கலாம். வேண்டாமா எனக்கு வேண்டாம் சொல்லுவதற்கு உரிமை இருக்கா இல்லையா? வாங்காம விட்டுறலாம். தந்ததை கண்டிப்பா வாங்கிதான் ஆகணும்னு இல்லை, தின்னுதான் ஆகணும்னு இல்லை. இப்போ உங்களுக்கு அந்த சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. வழங்கப்பட்ட வாழ்க்கையும் கூட உங்களுக்கு அதை அ- அனுபவிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. அதுதான் நம்மகிட்ட கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்கில். நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது நின்றுவிடும். கர்மாவை கூட நம்ம நிறுத்தலாம். ஆனா அதுக்கு நமக்கு என்ன வேணும்? பக்குவம் வேணும். ஞானிகள் அப்படிதான் தப்பிக்கிறாங்க. நல்ல மழை பெய்யற பெய்யுதுன்னு வச்சுங்களேன். அப்ப அந்த மழையை நம்ம என்ன பண்றோம்? மழையை கண்டு ஓடுறோம், மழையை கண்டு ஓடுறோம். ஒரு சித்தர் வீட்டுக்குள்ளே இருக்கிறார், வெயில் படவே இல்லை. வெயில் வெயில் படம் கொஞ்சமாவது மாடியில படம். வெயில் படாதனால ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அரிப்பு, அந்த தோல் எல்லாம் ஒரு மாதிரி சிரங்கிட்ட மாதிரி இருக்குது, ஊறல் எடுத்துக்கொண்டு இருக்குது. அப்பப்போ சொரிஞ்சுக்கிட்டே இருப்பா. பாக்குறதுக்கும் ஒரு மாதிரி கசாமுசான்னு இருக்கும். இப்ப மழை பெய்யுது, பயங்கரமான மழை பெய்யுது, எல்லாம் வீட்டுக்குள்ள சாடி ஓடுறாங்க, அதை மடிச்சுக்கிறாங்க. அப்படி வெளியில போக முடியும், கொடை பிடிச்சிட்டு போறான். இப்ப இந்த சித்தர் அப்படியே வானத்தை பாக்குறாரு, மழையை பாக்குறாரு. மழையை பார்த்துட்டு சொல்றார், ஏன் மழைய நான் உன்னை அமிர்தம்னு நினைக்கிறேன், உன்னை மருந்துன்னு நினைக்கிறேன், மறந்து போய் கூட எனக்கு உதவாம நின்னுட்டாத, என் உடம்புல இருக்கக்கூடிய இந்த அரிப்பெல்லாம் நீ தான் எனக்கு போக்கிட்டாத, எனக்கு வேற யார் இருக்கிறா, பஞ்சபூதமே எனக்கு உதவுன்னு சொல்லி அந்த மழையில போய் நிக்கிறார். உடம்பு பூரா அந்த தண்ணி படுது. அந்த மழை தண்ணிய உடம்புல எல்லாம் தேய்ச்சி நல்லா கழுகி குளிக்கிறாரு. ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வெறும் மழை தண்ணியில எல்லாம் குளிச்சு வந்தார். உடம்பு கூட துடைக்கவே இல்லை, அப்படியே வந்து திண்ணையில உட்கார்ந்து இருந்தார். மாலையில வெயில் படுது, அந்த வெயில் பட வச்சார். நைட்டு அரிப்பு போயிடுச்சு, தோல்ல இருந்த அந்த சிதறல்கள் எல்லாம் மாறி போயிடுச்சு. அப்ப பெய்த மழையை பயன்படுத்த தெரிய வேண்டும், வழங்கப்பட்ட வாழ்க்கையை வாழ தெரிய வேண்டும். அது ஞானத்தில் மட்டும்தான் முடியும், மற்றவர்களால் முடியும். இப்ப எல்லாருமே அந்த மழைய பயந்து ஓடிட்டு இருக்கிறாங்க. இவர் அந்த மழையை என்ன பண்ணாரு? மருந்தாக பாவித்து தன்னுடைய நோய் எல்லாம் குணப்படு. இவன் ஞானி, இவன் தான் ஞான பயணி.